கோயம்புத்தூர் சிட்டி துடியலூர் பெரியநாயக்கன்பாளையம் காரமடை மேட்டுப்பாளையம் சிறுமுகை பொள்ளாச்சி மற்றும் கேரளாவில் இடம் வீடு வாங்க விற்க அணுகவும் ஜேஎஸ்ஆர் ரியல் எஸ்டேட் ஜிஎன் மில்ஸ் கோயம்புத்தூர் வணக்கம் பெண்களுக்கு தெய்வீக அழகை தருவது புடவைகள்தான் அதில் முக்கியமாக பட்டு புடவைகளை விரும்பாத பெண்களே இல்லை என்ற அளவில் புடவைகள் உலகில் உள்ள அனைத்து இடங்களிலும் அதிகம் விரும்பும் ஆடையாக உள்ளது இந்நிலையில் பட்டுப்புடவைகளின் தயாரிப்பில் தனி டிசைன்களாக அசல் தங்கம் மற்றும் வெள்ளி இலைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட பட்டுப்புடவைகளை டிவைன் தரங்கா என்ற நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது இந்தியாவில் முதல் முறையாக கோவையில் அவினாசி சாலையில் உள்ள மெர்லிஸ் ஹோட்டல் அரங்கில் டிவைன் தரங்கா நிறுவனத்தின் சார்பில் பிரம்மாண்டமான பட்டுப்புடவைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கியுள்ளது முதன்முறையாக வாடிக்கையாளர்களே குத்துவிளக்கு ஏற்றி இந்த கண்காட்சி தொடங்கி வைத்தனர் டிசம்பர் ஆகிய இரண்டு நடைபெற உள்ள இந்த கண்காட்சியில் உள்ள பட்டுப்புடவைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது மேலும் சுமங்கலி ஜுவல்லர்ஸின் நகை கண்காட்சியும் உள்ளது இது குறித்து கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் கூறுகையில் தனித்துவமான டிசைன்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பட்டுப்புடவைகள் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு தகுந்தபடி அவரவர் விருப்பத்திற்கு ஆன வண்ணங்கள் டிசைன்களுடன் தயாரித்து வழங்குவதாக தெரிவித்தார் மேலும் கண்காட்சியில் ஏஐ தொழில்நுட்பத்தில் வாடிக்கையாளர்களின் புடவைகள் தேர்வுக்கு தகுந்தபடி அதே புடவையை அணிந்தபடி திரையில் கண்டு ரசித்து தேர்வு செய்து கொள்ளும் வசதியும் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது சாதாரண பட்டுப்புடவைகள் ஏழாயிரம் ரூபாயில் துவங்கி அசல் தங்கம் வெள்ளி ஜரிகையிலான புடவைகள் ஒரு லட்சம் ரூபாயில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் வரை மதிப்பிலான புடவைகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது நாங்கள் இன்னைக்கு தான் ஒரு புது பிராண்டாக லான்ச் பண்ணுறோம் எல்லாருமே வந்து நிறைய சில்க் சாரி ஷோரூம் நிறையா இருந்துகிட்டே இருக்குது பட் ஒரு டிவைன் தரங்காங்கிறது வந்து இட் இஸ் நியூ டு திஸ் வேர்ல்ட் இந்த கல்ச்சர் இந்த ஹெரிட்டேஜ் எல்லாம் வந்து ஒவ்வொரு த வேர்ல்டு கொண்டு போகணும்னு சொல்லி நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம் அண்ட் ஆல்சோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வி ஹாவ் அ டிஃப்ரெண்ட் இயர் மகாலக்ஷ்மின்னு கோல்டு இதில் டென் லேக்ஸ் இதில் சாரி கொண்டு வந்துருக்கோம் ஓகே இது வந்து எப்படின்னா கஸ்டமைஸ்ட் யூ கேன் மேக் இட் இன் ஒன் லேக் டூ லேக் த்ரீ லேக் இந்த மாதிரி இங்க இருக்கிற எல்லா இதுலயும் உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணுமோ கலர் காம்பினேஷன்ஸ் எந்த சாரிலையும் எந்த டிசைன் கேட்டாலும் என்ன கலர் வேணாலும் வி கேன் கிவ் இதுக்கு போனால் தே கெட் சம்திங் தேர் ஸ்பெஷல் ஓகே ஒரு கோல்டு அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்க ஒரு வாட்சு காமன் திங் தான் வாங்கிட்டு வருவாங்க வை டோன்ட் தேர் ஹஸ்பண்ட் மேக் தியர் வைஃப் வெரி ஸ்பெஷல் பை கெட்டிங் தி சாரி ஃபார் தேம் ஏன்னா இது வந்து என்றைக்கும் மாறாது மறையாது அப்படியே வச்சுருப்பாங்க ஒரு ரெம் ஓகே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கெட் திஸ் கோல்ட் சாரீஸ் ரியல் கோல்டன் சில்வர் சாரீ இப்போ ஷோரூம் இல்லைங்க இது வந்து பிராண்டு இன்னைக்கு தான் நாங்கள் லான்ச் பண்ணுறோம் ஓகே டிசைனர்ஸ் கலெக்ஷன் வந்து பின்னாடி நாங்கள் சேலுக்கு வச்சுருக்கோம் பட் உங்களுக்கு கோல்டன் சில்வர் சாரீஸ் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி தான் தரணும் ஏன்னா உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணும்னு எங்களுக்கு தெரியாதுல ஸோ வி ஆர் நாட் ட்ரிங்கிங் இட் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா வீல் கஸ்டமைஸ் இந்த சாரீ கூட சுமங்லி ஜுவல்லர்ஸோட ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது டிஸ்பிளேக்கு அதையும் பார்த்துட்டு ரீடி டைமண்ட் வந்து ஸ்பெஷலாக லான்ச் பண்ணிட்டாங்க அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அதனால் மகாலக்ஷ்மி சாரீ வாங்கும்போது அதோட சுமங்கலி ஜுவல்லர்ஸோட டைமண்ட் டைமண்டு வந்து என்னென்னா உங்களுக்கு நீங்கள் வரீங்க உங்களுக்கு அந்த சாரி வந்து ரியல் டச் அண்ட் ஃபீலில் தான் தெரியும் பட் இங்கே வந்து டிஸ்பிளே ஆப்ஷன் இல்லாத வந்துருக்கு நீங்கள் அந்த எந்த சாரீ வேணுமோ நாங்கள் ஒரு அஞ்சு சாரி செலக்ட் பண்ணி காமிக்கிறோம் காமிக்கும் போது நீங்கள் அங்கே ஏஐயில் உங்களோட ரியல் பிக்சர் வரும் நீங்கள் பார்த்துக்கலாம் அதில் பெஸ்ட் என்ன சாரியோ அதில் உங்களை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் மிரலல தானே பார்ப்பீங்க அதனால் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக வச்சு நீங்கள் என்ன பேர் கேட்குறீங்களோ உங்கள் பேரோட சேர்த்து நாங்கள் வீவ் பண்ணி தருவோம் அந்த வீவிங்கோட டிசைன் நாங்கள் வச்சுருக்கோம் என்ன அந்த பல்லூவில் கீழே அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இன்னைக்கு மெர்லிஸ் அவனாஷ் ஹோட்டலில் இருக்கிற மெர்லிஸ் ஹோட்டலில் வித்தியாசமான நூற்றி எட்டு சீலைகள் அணி அணிவிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டது மிகவும் சந்தோஷம் அது நடத்தி கொண்டிருக்கும் சுஜி மேமுக்கு என்னோட வாழ்த்துக்கள் இதில் அவங்க ஒரு விஷயத்தை வெறும் ஒரு சீலைகள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் பெண்கள் மனசில் ஒரு விஷயத்தை விதைக்கிறாங்க அதாவது தங்கம் அப்படிங்கிறது வெள்ளி அப்படிங்கிறது வெறும் யாரோ ஒரு ரொம்ப பணக்காரங்க மட்டும்தான் அதை அதை வாங்கிக்க முடியுங்கிற எண்ணம் மட்டும் வைக்காம சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்கள் மனசில் கூட சீலையிலும் வித்தியாசத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்க அந்த முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள் அந்த முயற்சி என்னவா இருக்கு அப்படின்னா சீலையிலும் வெள்ளியும் தங்கத்தையும் சேர்த்து அவங்க இன்னைக்கு சேர்த்துருக்காங்க நாம் வெறும் கழுத்தில் போடுற கழுத்தில் போடுற நகைகள் மட்டும் இல்லாமல் சேலையில் உடுத்தும் போதும் அதுலேயும் வித்தியாசம் காட்டியிருக்காங்க ஒரு பிரம்மாண்டத்தை ரொம்ப சாதாரணமாக விதைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க இன்னும் வரும் காலத்தில் சாதாரண பெண்களாக இருக்கட்டும் எப்பேற்பட்ட நிகழ்ச்சிக்கும் ஒரு தங்க சீலை ஒரு வெள்ளி சீலை யாவது கொண்டு போகணுங்கிற எண்ணத்தை வரும் பெண்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அந்த புது முயற்சிக்கு மீண்டும் என்னோட வாழ்த்துக்கள் நன்றி